கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு வயதான தாய் தனியாக ஒரு வீட்டிலே வசித்து வந்தாள். அவளுடைய இரண்டு பிள்ளைகளும் திருமணமாகி சென்று விட்டார்கள். அவருடைய கணவனும் இறந்து விட்டார். எனவே தனித்து விடப்பட்டவளாய் அந்த வீட்டிலே அவள் வசித்து வந்தாள். ஒரு நாள் வீட்டை தூய்மை செய்து கொண்டிருக்கும் போது பிள்ளைகள் வசித்த அறையிலே சிறு வயதிலே அவர்கள் விளையாடிய நாட்களை எல்லாம் நினைத்து பார்த்தாள். அவருடைய இளைய மகன் கைகளிலே பெயிண்ட் வைத்துக்கொண்டு சுவரிலே ஏதோ வரைய முற்பட்டு அப்படியே சுவரை தொட்டிருந்தான். எனவே அவனுடைய கைத்தடம் அந்த சுவரிலே பதிந்திருந்தது. அதை பார்த்தவுடனே, என் குழந்தையுடைய கையின் அடையாளம் அப்படியே சுவரிலே இருக்கிறது. அவர்கள் இப்பொழுது வேறு வேறு இடங்களிலே வசித்துக் கொண்டிருந்தாலும் அவர்கள் விட்டு சென்ற அடையாளங்கள் மட்டும் இன்னும் அவர்களை எனக்கு நினைவூட்டி கொண்டிருக்கிறதே. அதுவும் இந்த சிறிய கைத்தடம் அப்படியே என் குழந்தையை நான் தூக்கி அணைத்து வளர்த்து கொண்டு வந்த அந்த நல்ல நாட்களை எனக்கு நினைவூட்டுகிறதே. அவர்கள் பேசிய மழலை, நான் அவர்களுக்கு கற்பித்த காரியங்கள் எல்லாம் நினைவுக்கு வருகிறதே என்று அவள் மனதிலே நினைத்து கொண்டாள். அவள் பரிசுத்த வேதாகமத்தை திருப்பிய போது கர்த்தர் அவளுக்கு நினைவூட்டினார். தேவனுடைய ஒரே பேரான குமாரன் இந்த உலகத்துக்கு இறங்கி வந்து அவர் என்ன அடையாளங்களை விட்டு சென்றார்? அவரை மகா பரிசுத்த வார்த்தைகளை விட்டு சென்றார். அது பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அன்றும் இன்றும் என்றும் மாறாத அவருடைய வார்த்தைகளை நாம் வாசிக்கும் போதெல்லாம், ஒரு நாள் தேவகுமாரன் பூமியிலே நின்று இவைகளை அநேகருக்கு சொன்னாரே, அந்த காலம் எப்படி இருக்கும்? அதை கேட்டவர்கள் அதை எப்படி புரிந்து கொண்டார்கள்? இப்பொழுது நாம் எப்படி புரிந்து கொண்டிருக்கின்றோம்? வானமும் பூமியும் ஒழிந்து போனாலும் மாறாத வார்த்தைகளை அடையாளங்களாக அவர் விட்டு சென்றிருக்கிறாரே, அந்த வார்த்தைகள் வெறும் அடையாளங்கள் மட்டுமல்ல, நாம் கீழ்ப்படிய வேண்டிய கட்டளைகளாக இருக்கிறது. அவருடைய வார்த்தைகள் தான் நியாயம் தீர்க்கப் போகிறது. எனவே அவருக்கு கீழ்ப்படிவது எல்லார் மேலும் விழுந்த கடமையாய் இருக்கிறது. மத்தேயு 24:35, வானமும் பூமியும் ஒழிந்து போம், என் வார்த்தைகளோ ஒரு காலம் ஒழிந்து போவதில்லை. யோவான் 12:48, என்னை தள்ளி என் வார்த்தைகளை ஏற்றுக்கொள்ளாதவனை நியாயம் தீர்க்கிறது ஒன்றிருக்கிறது. நான் சொன்ன வசனமே அவனை கடைசி நாளில் நியாயம் தீர்க்கும். ஆம், தேவகுமாரனுடைய வார்த்தைகள் அவரை நினைவூட்டுவது மட்டுமல்ல, நாம் கீழ்ப்படிய வேண்டிய கட்டளைகளாய் இருக்கிறது. அவருடைய வார்த்தைகளை தள்ளிவிட்டவன் அந்த வார்த்தைகளாலேயே நியாயம் தீர்க்கப்படுவான். எனவே அவரை பற்றிக் கொள்வோம். அவர் விட்டு சென்ற அடையாளங்களிலே அவருடைய வார்த்தைகள் தான் எல்லாவற்றிலும் பெரிது. அது நம்மை வழி நடத்தட்டும். அதற்கு நாம் கீழ்ப்படிவோமாக. கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளை இந்த நாளிலும் நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.